அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. மாசி மாதம் மகத்துவமும் புண்ணியமும் புண்ணியமும் நிறைந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. நாளை மாசி அமாவாசை, மார்ச் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அமாவாசை திதி வருவதால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் எது மற்றும் எந்த வழிபாடுகளை எல்லாம் செய்தால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை அமாவாசை திதி தொடங்குகிறது. ஆனால் சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதிதான் அந்த நாளின் திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். எனவே மார்ச் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று மாசி அமாவாசை திதி வருகிறது. தேவர்களின் பகல் காலத்தில் தொடக்கம் என்று கூறப்படும் உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல் அமாவாசை தை அமாவாசையாக வருகிறது. இதற்கு அடுத்து மாசி மாதம் முழுவதும் பலவிதமான விசேஷங்கள் நடந்து வருகின்றன. மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் மாசி மாத அமாவாசையாக வரும். மாசி அமாவாசை திதி, நேரம் மற்றும் எப்போது தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் மற்ற எந்த வழிபாடுகளை எல்லாம் நாம் செய்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியோ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாசி அமாவாசை தேதி தேதி மற்றும் திதி நேரம். மாசி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பத்து அன்று வருகிறது. அமாவாசை திதி தொடங்குகின்ற நேரம் மார்ச் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை ஆறு எட்டு மணிக்கு மாலை ஆறு எட்டு மணிக்கு தொடங்கி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மூன்று இருபத்தெட்டுக்கு முடிவடைகிறது. அதனால் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையே மாசி அமாவாசை யாக கணிக்கப்பட்டு நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மாசி அமாவாசை வருவதால் காலையில் சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். சூரிய ஹோரையான காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் ஒரு செம்பு சொம்பில் சுத்தமான நீர், சிறிது மஞ்சள், பூக்கள் கலந்து கிழக்கு நோக்கி நின்று கொள்ள வேண்டும். நீர்நிலைகளில் நின்று கொண்டோ அல்லது வீட்டின் மொட்டை மாடியில் சூரிய ஒளிப்படும் இடத்தில் நின்று கொண்டோ சொம்பை இரு கைகளால் தலைக்கு மேல் பிடித்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீரை விட வேண்டும். அந்த நீர் திவலைகளின் வழியே சூரியனை கண்டு ஓம் சூர்யாய நமகா என்று பதினோரு முறை கூறி சூரியனுக்கு அர்க்கயம் அளித்து வழிபட வேண்டும். இவ்வாறு நாம் சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் மனம் ஆரோக்கியமும் பெறும், கண் பார்வை கூர்மையாகும்.
இரண்டாவது வழிபாடு பித்ருக்கள் வழிபாடு, மூன்றாவது குலதெய்வ வழிபாடு, நான்காவது திருஷ்டி சுற்றுதல், ஐந்தாவது தானம் செய்தல். பொதுவாக கோவில்களில் அமாவாசையன்று சிறப்பாக பூசை செய்வதற்கான காரணம் என்னவென்றால், அமாவாசை தினத்தில் தெய்வங்கள் மற்ற நாட்களில் சக்தியுடன் இருப்பதை காட்டிலும் அதிக சக்தியுடனும் அமானுஷ்ய விஷயங்களிலிருந்து மக்களை காக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் தான் அன்று சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறது. அமாவாசை என்று சர்வ கோடி லோகங்களிலுள்ள மகரிஷிகள் உட்பட அனைத்து தேவதைகளும் ஜீவன்களும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களும் பூலோகத்திற்கு வந்து புண்ணிய நதிக்கரைகளிலும் கடலோரங்களிலும் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களிலும் தர்ப்பண பூஜையை ஏற்றுக்கொள்கின்றனர் என்பது சான்றோர்கள் நமக்கு உரைத்திடும் உண்மைகளாகும். அமாவாசை என்பது முன்னோருக்கான நாள், பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள். மாதந்தோறும் வருகிற அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆரா ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம் சந்ததியினரும் வளமுடன் வாழ்வோம் என்பது உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெருமகிழ்வுடன் வாழலாம் என்கின்றனர். அமாவாசை, கிரகணம், புரட்டாசி, மகாலயபட்ச காலம், தமிழ் மாத பிறப்பு என மொத்தம் தொண்ணூத்தாறு வகையான தர்ப்பணங்கள் உள்ளன. இந்த தொண்ணூத்தாறு தர்ப்பணங்களையும் செய்ய முடியாவிட்டாலும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை முதல முதலான காலங்களிலேனும் அவசியம் தர்ப்பணம் செய்து முன்னோரை வணங்கலாம். மாசி அமாவாசை தினமான நாளை, அதாவது பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே குளித்து முடித்துவிட்டு மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு சிரார்த்தம், திதி, தர்ப்பணம் போன்றவற்றை உங்கள் ஊரில் கோயில் குளக்கரை மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் தர வேண்டும். இந்த சடங்குகளை முடித்த பின்பு சடங்குகளை செய்த வேதியர்களுக்கு அரிசி, காய்கறிகள், வஸ்திர துண்டு போன்றவற்றை தானம் அளிப்பது சிறப்பு. மாசி மாதம் வரும் அமாவாசை பூரட்டாதி நட்சத்திரத்தில் வருவதால் அந்த நன்னாளில் சிரார்த்தம் செய்தால் பித்ருக்கள் திருப்தியடைந்து ஆயிரம் யுகங்கள் சுகமாக தூங்குவார்கள் என விஷ்ணு புராணம் கூறுகிறது. அதனால் நாமும் நம் முன்னோர்களை வழிபாடு செய்து கடவுளின் அருளையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாக பெற வேண்டும். காலையில் முன்னோர்களின் வழிபாட்டை முடித்துக்கொண்டு மாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள், மங்கள பொருட்கள் வைத்து வணங்க வேண்டும். அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை யாரேனும் ஒரு சுமங்கலிக்கு வழங்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் இதுவரை தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் இனிதே நடை நடந்தேறும். இல்லத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிகொள்ளும். முன்னோர்களை நினைத்து காகத்துக்கு உணவிடுவதை வழக்காம வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அமாவாசை நாளில் மறக்காமல் முன்னோர் வழிபாட்டை செய்து காகத்துக்கு உணவிட்டு முன்னோர்களின் ஆசியை பெற வேண்டும். மாசி அமாவாசை தினத்தில் நம் குலதெய்வத்தை மனதார நினைத்து வணங்கி முன்னோர்களின் ஆசியை பெறலாம். இந்த நாளில் ஏழைகள், மனநலம் பாதிக்கப்பட்டோர், முதியோர், ஆதரவற்றோர், குழந்தைகள் என ஒரு ஐந்து பேருக்கு ஒருவேளை சாப்பாடு வழங்கி பசியாற்றினால் குடும்பம் செழிக்கும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் மகத்துவங்களை தரும் மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். இதை செய்வதால் தொடர்ந்து வரும் காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. நாம் இப்பொழுது மாசி அமாவாசையின் சிறப்புகளை பற்றியும் அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை பற்றியும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். முதலாவதாக, சூரிய ஓரை காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் சூரிய பகவானை வழிபட்டால் உடல் மன ஆரோக்கியத்தோடு கண் பார்வையும் கூர்மையாகும். இரண்டாவது, பித்ருக்களின் சாபம் நீங்கவும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் பித்ருக்கள் வழிபாடு செய்வது எப்படி? மூன்றாவது, நாளை மாலையில் குலதெய்வ வழிபாடு செய்தால் குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் நமக்கு கிடைப்பது எப்படி? நான்காவது, பித்ருக்களை வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்ய வேண்டிய தானம். ஐந்தாவது, திருஷ்டி சுற்றினால் அவசியம் செய்ய வேண்டிய திருஷ்டி சுற்றுவதை பற்றியும் நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி எங்களோடு இணைந்தால் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.